இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம். ஜார்ஜ் முல்லர் அவர்களின் சாட்சி இது. நான் ரட்சிக்கப்பட்ட பின்னர் முதல் மூன்று வருடங்கள் வேதாகமத்தை அவ்வளவாக படிக்கவில்லை. ஆயினும் அதன் கருத்துக்களை உணர்ந்த பொழுது அதிக உற்சாகமாகவும் அதிக ஆசீர்வாதமாகவும் இருந்தது. இப்பொழுது நான் வேத புத்தகத்தை நூறு தடவை வாசித்து விட்டேன். ஒவ்வொரு தடவை வாசிக்கும் போதும் அது எனக்கு புதுமையாய் இருக்கிறது. எனக்கு அதிகமான வேலைகள் இருப்பதால் வேதத்தை வாசிக்க நேரமில்லை என்று பலர் சொல்கிறார்கள். ஆனால் என்னை பார்க்கிலும் அதிகமான வேலை அவர்களுக்கு இருக்காது என்று நம்புகிறேன். வருஷத்துக்கு முப்பதாயிரம் கடிதங்களை அனுதினமும் சராசரி எண்பத்தி ரெண்டு கடிதங்களை மறுபரிசீலிக்கிறேன். பல்வேறு பாஷைகளில் எழுதும் ஒன்பது உதவி ஆட்கள் கூட எனக்கு இருக்கிறார்கள். ஆயிரத்து இருநூறு அங்கத்தினர்கள் உள்ள ஒரு சபையின் மேய்ப்பன் நான். ஐந்து மிகப்பெரிய அநாதை இல்லங்களின் முழு பொறுப்பு எனக்கு உண்டு. என்னுடைய அச்சகத்திலிருந்து லட்சக்கணக்கான துண்டு பிரதிகளும் வேதாகமங்களும் புத்தகங்களும் வெளிவருகின்றன. ஆனாலும் நான் ஆண்டவரோடும் அவரது வேத வசனங்களுடனும் நீண்ட நேரம் செலவிடாமல் என்னுடைய வேலைகளை நான் ஒரு நாளும் ஆரம்பிப்பதில்லை. வேதத்தை அதிகமாய் படிக்காத நாள் எனக்கு ஒரு நஷ்டமான நாளாகவே தோன்றுகிறது என்று கூறுகிறார். ஸ்பானிய தேசத்து இளவரசன் கர்த்தருடைய வேதத்தின் மீது அதிக ஆசை கொண்டதால் சிறைப்பிடிக்கப்பட்டான். அவன் சிறையில் இருந்த பொழுது கூட வேதத்தை வாசித்தான். அதன் நான்கு சுவர்களிலும் வேதத்தில் எத்தனை முறை கர்த்தர் என்ற வார்த்தை வருகிறது, எத்தனை முறை இயேசு என்ற வார்த்தை வருகிறது போன்ற அநேக ஆராய்ச்சிகளை எழுதி வைத்திருந்தான். அவர் சிறைச்சாலையிலே மரித்த போது அவருக்கு பிடித்த வாக்குத்தத்தம் என்று ஒரு வசனத்தை எழுதி வைத்திருந்தார். அந்த வசனம் முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தின் நான்காம் வசனம். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்ற வசனமாகும். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். ஆம், சிறைச்சாலையில் இருக்கும் போது அவர் மன மகிழ்ச்சியாக இருந்தார் என்றால் அதற்கு காரணம் பரிசுத்த வேதாகமம்தான். மேலும் ஒரு செல்வந்தர் கப்பலில் பிரயாணம் செல்லும் போது பிரயாணம் ஆறு மாதம் செல்லும் என்பதால் அநேக புத்தகங்களை எடுத்துக்கொண்டு சென்றாராம். ஒவ்வொரு புத்தகத்தை படித்து முடித்தவுடன் அந்த புத்தகத்தை கடலில் வீசி எறிந்து விடுவாராம். கடைசியில் பரிசுத்த வேதாகமத்தையும் படித்து முடித்து விட்டார். ஆனால் வேதாகமத்தை அவரால் தூக்கி எறிய முடியவில்லை. மாறாக திரும்ப திரும்ப படித்தார். காரணம், வேதாகமம் தேனிலும் தெள்ளித்தேனிலும் மதுரமானது.
இங்கிலாந்து தேசத்தில் பட்டமளிப்பு விழாவில் மூன்று காரியங்கள் கொடுக்கப்படுமாம். ராஜ மோதிரம், செங்கோல் மற்றும் பரிசுத்த வேதாகமம். காரணம், ஒரு நாட்டை ஆட்சி செய்வதற்கு காரணமான விசேஷித்த ஞானத்தை பரிசுத்த வேதாகமம் மட்டுமே கொடுக்கும் என்று அவர்கள் அறிந்திருந்தனர். பரிசுத்த வேதாகமத்தை குறித்து ஆபிரகாம் லிங்கன் மனித வர்க்கத்திற்கு தேவன் அளித்த மகா உன்னதமான பரிசு என கூறினார். ஜார்ஜ் வாஷிங்டன் பரிசுத்த வேதாகமம் இல்லாமல் தேவனும் இல்லாமல் தேசத்தை சரியாக ஆட்சி செய்ய முடியாது என்றார். கோத்தே என்பவர், நான் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு என்னோடு ஒரே ஒரு புத்தகத்தை மாத்திரம் வைத்துக் கொள்ள அனுமதி கிடைத்தால் நிச்சயமாக நான் வேத புத்தகத்தையே தெரிந்து கொள்வேன் என்றார். மார்ட்டின் லூத்தர், வேதாகமம் பழமையானதும் அல்ல, புதுமையானதும் அல்ல, ஆனால் அது நித்தியமானது என்றார். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன், நான் நூறாவது முறை வேதாகமத்தை வாசிக்கிற இந்த வேளையில் முதலாவது முறை நான் வாசித்ததை காட்டிலும் அது மிகவும் இனிமையாக இருக்கிறது என்றார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உலகில் பல ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வரலாம் போகலாம், ஆனால் பரிசுத்த வேதாகமம் நித்தியமானது. எத்தனையோ நாடுகள், ராஜாக்கள், மனிதர்கள் பரிசுத்த வேதாகமம் மக்களின் கரத்திற்கு சென்று விடாமல் தடுத்துவிட வேண்டும் என்று கிழித்தும் எரித்தும் கடலில் தூக்கி வீசியும் போட்டார்கள். ஆனால் எல்லா தடைகளையும் தாண்டி இன்றைக்கும் பல மொழிகளில் அச்சடிக்கப்படுவதும் அதிகமாக விற்பனை செய்யப்படுவதும் பரிசுத்த வேதாகமம் தான். இந்த பரிசுத்த வேதாகமம் நம் கைகளில் வர எத்தனையோ பேர் ரத்தம் சிந்தியுள்ளனர். அதன் மேன்மையை உணர்ந்து வேதாகமத்தை வாசிப்போம், அதன்படி ஜீவிப்போம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அந்த நாட்களிலும் கூட அப்பா நாங்கள் உம்முடைய வேதாகமத்தை அதிகமாய் வாசிக்க ஆண்டவரே அதன்படி நடக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. எங்களுடைய சிறுமையில் அப்பா அது எங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறபடியா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரங்க. தம்முடைய வசனத்தின் ஆண்டவரே அப்பா வெளிச்சம் எங்களுக்கு உண்டாகட்டும் அப்பா. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, எங்களுக்கு அப்பா ஸ்தோத்திர நாள்தோறும் நாங்கள் நடக்க வேண்டிய வழி அது போதிக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.